அனைவருக்கும் வணக்கம். கோவை வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வடமதுரை விருந்தீஸ்வரர் ஆலயம் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பான மிக பிரசித்தி பெற்ற ஆலயம். இதனுடைய சொத்துக்கள் ஏகப்பட்டதற்கு அதனால இன்றைக்கும் ஆக்கிரமிப்பில் இருக்காங்க நிறைய பேர். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய இந்து ஆலயங்களில் அராஜகம் செய்வது நம்ம கண்கூடிய தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் நம்ம பார்க்கலாம், பல அதிகாரிகள் செய்வது. இந்த கோயிலில் என்ன நடக்குது அப்படின்னா, பிரதோஷத்தில் வரக்கூடிய விழாக்களில் உற்சவ சிலைகள் வைத்து சப்பரம் இருக்காங்க. அந்த திருவீதி உலா, அந்த கோயிலை சுற்றி திருவீதி உலா ஏற்கனவே நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு கோயில் கட்டுமானம் முடிச்சு அதுக்கு இடம் இல்லாமல் போச்சு. ஆனால் சுற்றி இருக்கிற இடம் இருக்குது, அது எல்லாமே அந்த கோயிலினுடைய இடம், அவங்கெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பிட்டு, ஒரு 200 மீட்டர் இருக்கும், அது மட்டும்தான் சாலை ஓரத்தில் வந்து மறுபடியும் கோயிலுக்குள்ளே போகும். லட்சக்கணக்கான ரூபா செலவு செஞ்சு அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாரும் அவங்களுடைய சொந்த பணத்தை போட்டு அதை செஞ்சுருக்கிறாங்க. அறநிலைத்துறையோ கோயிலோ செய்யலை. கொரோனா காலத்துக்கு முன்னாடி இந்த சப்பரங்கள் நடைபெற்றிருந்தது, ஓடிட்டு இருந்தது. ஆனால் அதற்கப்புறம் அது நிறுத்திட்டாங்க, கொரோனா காலம் எல்லாம் சொல்லி. கொரோனா காலமெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி நாடு எங்கேயோ செழிச்சிடுச்சு, எல்லா பக்கமும் முடிஞ்சு போச்சு அது. ஆனால் இன்றைக்கும் அந்த சப்பரத்தை ஓட்ட மாட்டேன்னு சொல்லி அந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அங்கே இருக்கிற மக்களை மிக வேதனைக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதற்காக நம்ம ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தணும். காவல்துறை அதிகாரிகள் வந்தாங்க. நம்ம இந்த தேர்தல் காலம் இருக்கிறனால அந்த காலம் முடிந்ததுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு ஏற்பாடு பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மையும் அது சட்டத்துக்குட்பட்டு தெய்வத்துக்குட்பட்டு இருக்கணும்னு சொல்லி நம்ம அதை வந்துட்டோம். இன்னைக்கு அந்த அதிகாரி ஒரு வார்த்தை எங்கெல்லாம் பேசியிருக்கார், இது புதுசாக எதையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இணை ஆணையாளர் ஜேசி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கார் ஈஓ சொல்லியிருக்கார். அதனுடைய ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது. புதுசாக யாரையும் கேட்கல. அப்போ புதுசாக இவங்கெல்லாம் எது வேணாலும் பண்ணிக்கலாம். புதுசாக ஒரு கேண்டீன் உருவாக்கலாம், புதுசாக ஒரு வருமானத்தை உருவாக்கலாம், புதுசாக ஒரு வழிபாட்டை உருவாக்கலாம், அரசியலுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை அரசியல்வாதிகளுக்கு மந்திரிகளுக்கு ஏதாவது ஒன்று புதுசாக உருவாக்கலாம். அப்போ நீ அதையெல்லாம் புதுசு புதுசாக உருவாக்கும் பொழுது தெய்வ காரியங்கள் நடந்துட்டு இருந்ததை நின்று போனதை மறுபடியும் புனரமைக்கணும்னு சொன்னால் அது எப்படி புதுசாகும்?
இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு என்ன வேலை? அங்கே இருக்கிற கணக்கு வழக்குகள் பார்க்குற சட்டத்தில் அதுதான் சொல்லியிருக்கு. நீ இதை செய்யக்கூடாது, இந்த பூஜை பண்ணக்கூடாது, இதை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த சட்டத்திலையும் பண்ணலை. அதனால் இதை அவங்களா செஞ்சு முடிவு செஞ்சுட்டாங்கன்னா சரி, இல்லை நாங்கள் ரோட்டில் ஜனநாயக ரீதியான போராட்டங்களை கையில் எடுத்து நீதிமன்றத்தின் மூலமாக போய் இவர்கள் வாயிலே சொல்ல வைக்கணும், இவர்களுக்கு என்ன வேலை, அறநிலைத்துறையில் என்னென்ன வேலை அப்படின்னு சொல்லி சட்டத்தில் அவங்களுக்கும் தெரியும். தெரியாத சில மக்களும் இருக்காங்க, அவங்களாம் இந்த மாதிரி வேலை செய்கிறது. ஒரு கோயிலில் கைலாயவாதி அடிக்கக்கூடாது, ஒரு கோயிலில் பிரசாதம் கொடுக்கக்கூடாது, ஒரு கோயிலில் சப்பரம் ஓட்டக்கூடாது. என்ன இதெல்லாம்? யார் கடவுள், யார் இது இப்போ முடிவு பண்ணுறது? பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கூட கிடையாது அந்த மாதிரி. முகலாயர் காலத்திலையும் வழிபாட்டு சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சில கடன்லாம் நடந்ததே நல்லபடியா. இந்த திமுக ஆட்சியில் இப்படியெல்லாம் நடக்கணும்னு சொன்னால் மக்கள் தான் விழிப்படையணும். மக்கள் விழிப்படையலைன்னு சொன்னால் நம்ம வீட்டில் கூடி சாமி கும்பிட முடியாது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் முதல்ல இவங்களையெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக ஏற்றி சட்டத்துக்குட்பட்டு என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை மட்டும் செய்ய சொல்லணும். அதை உடனடியாக செய்வதற்கான ஏற்பாடுகள் நம்ம தொடங்கியிருக்கோம். எங்கள் அமைப்பின் மூலமாக ஸ்ரீ விவேகானந்தர் பேரவை ஒன்று, ஹிந்து டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட், இந்த அமைப்பின் மூலமாக சட்டத்தை எதிர்கொண்டு ஜனநாயக ரீதியான போராட்டத்தை நம்ம எதிர்கொள்வோம். தயவு செய்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம். அதை முன்னெடுத்து நடத்தி நேற்று இதற்கான ஐயா பொன்மாணிக்கவேல் ஐயா தலைமையில் பொள்ளாச்சியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் இதையெல்லாம் நாம் பதிவு செஞ்சிருக்கோம். அதாவது சிவனடியார் மட்டுமல்ல, பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் சேர்த்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆலயங்களில் அறநிலைத்துறை என்னெல்லாமெல்லாம் அட்டூழியம் செய்கிறதோ அதையெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் மூலமாக வெளிக்கொண்டு வருவோம் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.